வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தினமும் நாடு முழுவதும் மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் பல ஆயிரம் பேர் தரிசனம் செய்ய வருகின்றனர். அதிகாலை 5 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9:30 மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும். பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்கின்றனர். கோவிலுக்குள் எந்த பொருட்களும் எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை. இதனால் கோவிலுக்குள் உள்ள பிரசாத ஸ்டால்களில் பொங்கல், புளியோதரை, அப்பம், வடை, முறுக்கு, லட்டு உள்ளிட்ட பிரசாதங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இவை அனைத்தும் தலா 10 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 2 புளியோதரை சாப்பிட்டால் போதும், காலை டிஃபனை முடித்துவிடலாம். வெறும் 20 ரூபாயில் பக்தர்களின் பசியை போக்கும் அட்சய பாத்திரமாக கோவில் பிரசாதம் தரமாக, சுத்தமாக, சுகாதாரமாக வழங்கப்பட்டு வருகிறது. சராசரியாக தினமும் 12,200 அளவிற்கு புளியோதரை மட்டும் விற்பனை ஆகிறது. ஆண்டிற்கு 4,39,02,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பக்தர்கள் விருப்பத்தை தொடர்ந்து கூடுதலாக பிரசாதங்களை தயாரிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டுள்ளன. சமையலுக்கு தரமான எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. ஒருமுறை பயன்படுத்திய எண்ணெய் மீண்டும் பயன்படுத்துவதில்லை. அவை சமையல் அல்லாத பயோ எரிவாயு உள்ளிட்ட மாற்று திட்ட பணிகளுக்கு அனுப்பப்படுகிறது. மீனாட்சியம்மன் கோவில் பிரசாதம் பக்தர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதில் சேரங்கோடு பகுதியில் 124 மில்லிமீட்டர் மழை கொட்டியது. இதனால் பொன்னானி மற்றும் சோலாடி ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விவசாய தோட்டங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் ஆற்று வெள்ளம் புகுந்தது. இப்பகுதியில் பந்தலூர் தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, வருவாய் ஆய்வாளர் வாசுதேவன், VAO Ashokkumar மற்றும் போலீசார் நேற்று முன்தினம் ஆய்வு செய்தனர். வீடுகள் அருகே மழை வெள்ளம் புகுந்ததால் உடனடியாக அவர்களை மீட்பதற்கான வாகனங்கள் தயாராக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அம்பலமூலா மற்றும் பொன்னானி, வெள்ளேரி பகுதிகளில் தற்காலிக முகாம்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. தேவாலா, பந்தலூர் மற்றும் சேரங்கோடு பகுதிகளில் இரண்டாவது நாளாக மழை வெளுத்து கட்டியது. பேரிடர் மீட்புப் படையினர் தயார் நிலையில் உள்ளனர்.
திருந்திக்கொள், திருந்திக்கொள், பாவூர்சத்திரம் சார்பதிவாளரே திருந்திக்கொள்,
திருந்திக்கொள், திருந்திக்கொள். திருந்திக்கொள், திருந்திக்கொள், திருந்திக்கொள்.
திருந்திக்கொள், திருந்திக்கொள், பாவூர்சத்திரம் சார்பதிவாளரே திருந்திக்கொள்.
தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெருமளவு விவசாயம் சார்ந்த தொழில்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இப்பகுதியில் இயங்கி வரும் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரங்களை பதிவு செய்ய சார் பதிவாளர் சதீஷ்குமார் லஞ்சம் பெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை கண்டித்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் சார் பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். லஞ்ச அதிகாரியை சஸ்பெண்ட் செய்ய வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
விடமாட்டோம், விடமாட்டோம், திருந்து வரை விடமாட்டோம், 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 திருந்து வரை விடமாட்டோம், திருந்து வரை விடமாட்டோம். ஏழைகளுக்கு பாதிப்பு கொடுக்காதே, ஏழைகளுக்கு பாதிப்பு கொடுக்காதே, ஏழைகளுக்கு பாதிப்பு கொடுக்காதே. 3 சென்ட்டுக்கு 17,000 லஞ்சமா? 3 சென்ட்டுக்கு 17,000 லஞ்சமா? 3 சென்ட்டுக்கு 17,000 லஞ்சமா? 3 சென்ட்டுக்கு 17,000 லஞ்சமா? திருந்திக்கோள், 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 திருந்திக்கோள். பாவுச்சத்தை சார்பதிகளை திருந்திக்கோள், திருந்திக்கோள். பணக்காரனுக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு நீதியா? ஏழைக்கு ஒரு நீதியா? லஞ்சமோ லஞ்சம், லஞ்சமோ லஞ்சம். திருந்து திருந்து திருந்தே திருந்து திருந்தே திருந்து திருந்தே திருந்து. பொதுமக்களிடையே கொள்ளடிப்பதை திருத்து, பாவூர்சத்திரம் சார்புகளை திருந்திடு. வன்மையா கண்டிக்கிறோம், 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 வன்மையா கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். திருந்திடு.
பாவூர்சத்திரம் சார்பதிவகத்தில் 2017க்கு பின் முன்னாடி போட்ட பத்திரத்தை தான் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. 2017க்கு அப்புறம் உள்ள பத்திரத்தை பிரித்து போடணும் தான் ஒரு சென்ட்டுக்கு 5 ரூபா கமிஷனை கேட்காங்க. ரெண்டாவது, ஒரு ஈஸி எடுக்கணும்னு வந்தாலும் சரி தான், ஈஸிக்கு இங்கே 100 ரூபா கொடுத்தா தான் நம்ம ஆன்லைனில் எடுக்கும். ஈஸிக்கு 100 ரூபா கொடுத்தா தான் சப்ளை தட்டி விட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு வீடு வாங்கிட்டு கட்டினாலும் தான் வீட்டில் கஷ்டமான நிலவரத்தில் இருக்கும்போது அந்த வீடை விற்க முடியாத சூழ்நிலையை இந்த சப்ரிசாஸ் உருவாக்கிட்டு இருக்கிறார். ஆனால் நான் ஒரு ஆள் 4 நேரம் அலைய விட்டுட்டு பாமர மக்களையும் வாங்குதவனையும் அலைய விட்டுட்டு பரவி இவருக்கு வேண்டியதுக்கு மாமரம் சென்ட்டுக்கு 5 ரூபா அந்த ஒரு வீடு வாங்கினாக்க 50,000 ரூபான்னு லஞ்சம் வாங்கிட்டு அவர் பதிவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதான் ஆடிட்டிங்ல 2018ல இருந்து இன்னைக்கு 2024 வரைக்கும் 2017க்கு அப்புறம் உள்ள பத்திரம் போட்டிருக்காங்களா இல்லையாங்கிறது ஆடிட்டிங்ல தெரியும். அதான் ஆடிட்டிங் தெரிஞ்சாலும் அவங்களுக்கு போய் கேட்டா நான் கீழே இருந்து மேல வரைக்கும் நான் லஞ்சம் கொடுக்கேன், ஆனா நீங்க லஞ்சம் தந்துதான் தீரணும்னு ஒரு இருமாப்போட பேசிட்டு இருக்காங்க. இது பாமர மக்களை பாதிக்கும், பணக்காரனை என்னைக்குமே பாதிக்க போறதே இல்லை, எந்த சட்டமும் பாதிக்க போறது இல்லை. 3 சென்ட் வாங்குறவனுக்கு முடியாத காரணம் சூழ்நிலையில இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இவர் சப்ரிசாஸ் நடவடிக்கை மாத்திக்கிடணும். அவர் வந்து மாத்துதாங்க, மாத்ததில்லை. ஏன்னா கீழே இருந்து மேல வரைக்கும் இப்படிதான் இருக்காங்க. இவங்க நடவடிக்கை மாத்தணும். மாத்தலைன்னா மீண்டும் ஒரு பிரச்சனை எனக்கு தூண்டுவோம் அப்படின்னு தான் பொதுமக்களுக்கு சொல்லுது. இது பொதுமக்களுக்காக தான் இந்த பிரச்சனை, எங்களுக்காக இல்லை.
இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 வருடமாக பிரித்து போட முடியாது. சாமானிய மக்கள் பத்திரம் போட முடியல. ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கான், ஒரு கல்யாணம் வச்சுருக்கான், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த இடத்த விற்று தான் நம்ம பண்ணணும்னா அது வந்து பொதுமக்களால் முடியலை. இந்த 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 நிலைமையை வந்து நீங்கள் அரசுக்கு கண்டிப்பாக எடுத்து செல்லணும். இது அரசு கவனத்துக்கு கொண்டு போய் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையே அதுதான், பிரிச்சு போடுறது தான். பிரிச்சு போடுறதும் பிரிச்சும் போடுறாங்க, அதுக்கு பணம் கொடுத்தா போடுறாங்க. அந்த மாதிரியும் சில கதைகள் நடக்கு. அண்ணாச்சி சொன்ன மாதிரி அந்த ஆடிட்டிங்ல எல்லாமே தெரிஞ்சிடும், எப்படி பிரிச்சு போட்டிருக்காங்க இதெல்லாம் தெரியத்தான் செய்யும். இருந்தாலும் நமக்கு வந்து நிரந்தர சார்பதிவாளர் வேணும். நிரந்தரமான சார்பதிவாளர் எங்களுக்கு பாவூர் சத்திரம் சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு தேவை. நியாயமான அதிகாரிகளை எங்களுக்கு வழங்கி எங்க பகுதி மக்களுடைய கோரிக்கையை செவி சாய்ப்பதற்கு இந்த அரசுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் அனைவரும்.
பத்திர ஆஃபீஸில் வந்து ஒரு பத்திரம் பதிவுக்காக கேட்டேன். அப்போ சென்ட்டுக்கு எனக்கு 10 ரூபா கொடு, நான் பதியுதேன்னு சொன்னேன். ரெண்டாவதும் கேட்டு பார்த்தேன், நீங்கள் எங்கே கொண்டு நானும் மனுவை கொடு, என்ன எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு சொன்னார். மறுபடி நான் வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்ததுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ இவரை வந்து ஒரு 8 கிளார்க்கு இவர் வந்து இவரை மாற்றணும். ஏன்னா ஒரு நியாயமான அதிகாரியே போடணும். ஏன்னா ரொம்ப திருமுல் வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு உடந்தையா இருக்காரு இவர். ஏன்னா எங்க பத்திரத்தை ஒரு நங்கூட பத்திரத்தை போட மாட்டேன்ட்டாரு. செண்டு ஒரு 20 சென்ட் போட மாட்டேன்ட்டாரு சொல்லி இப்போ 4 மாசம் ஆயிட்டு நான் சொல்லி இப்பவும் அதே தான் நடந்துகிட்டு இருக்கு.
எவ்வளவு ரூபா கேட்காங்க?
மனு நான் கலெக்டர் ஆஃபீஸ்ல கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு ரூபா கேட்காங்க?
10,000 ரூபாய் ஏக்கர் சென்ட்டுக்கு.
ஒரு சென்ட்டுக்கு 10,000.
பத்திரப்பதிவு, வில்லங்கச் சான்று, தான செட்டில்மெண்ட் தொடர்பான பதிவுகள் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு பிரிவிற்கும் ஏற்றாற்போல் லஞ்சம் கொடுத்தால்தான் இங்கு ஃபைல் மூவ் ஆகும். பெரும் தொகையை லஞ்சமாக கேட்டால் நாங்கள் எங்கே போவது என பாமர மக்கள் கேட்கும் போது நாங்கள் என்ன செய்ய, அதிகாரிகள் வரை லஞ்சம் கொடுக்க வேண்டியுள்ளது, எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை என அதிகாரிகள் வெளிப்படையாக லஞ்சம் கேட்கும் அவலம் தொடர்கிறது. பத்திரப்பதிவு அலுவலகங்களில் லஞ்சம் கோர தாண்டவம் ஆடுவது பாவூர் சத்திரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பதிவுத்துறை அலுவலகங்களிலும் லஞ்சம் கோர தாண்டவம் ஆடி வருவதாக பாமர மக்கள் குமுறுகின்றனர். இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது யார்? விடியல் அரசுக்கே வெளிச்சம் என்கின்றனர் அப்பாவி மக்கள். குமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே சிலுவைபுரம் பகுதியை சேர்ந்தவர் செல்வராஜ், கூலி தொழிலாளி. இவரது மகன்கள் ஜினு வயது 36 மற்றும் ஜிஜின் வயது 34. ஜினு எம்ஃபில் முடித்துவிட்டு கேரளாவில் வேலை பார்த்தார். 2 ஆண்டுகளுக்கு முன் மனைவி இறந்துவிட்டார். ஜினுவிற்கு திருமண வரன் பார்த்தனர், கைகூடாமல் போனது. விரக்தியில் இருந்த ஜினு மது போதைக்கு அடிமையானார். போதையில் தந்தை செல்வராஜிடம் தினமும் அட்ராசிட்டியில் ஈடுபட்டு வந்தார். புதன் நள்ளிரவு போதையில் வந்த ஜினு தந்தையை வம்பிழுத்தார். அவரை வீட்டிற்குள் விடாமல் செல்வராஜ் கதவை பூட்டினார். கடுப்பான ஜினு கதவை உடைத்து வீட்டிற்குள் வர முயன்றார். கதவை திறந்து வெளியே வந்த செல்வராஜை சைக்கிள் செயினால் ஜினு தாக்க முயன்றார். ஆத்திரமடைந்த செல்வராஜ் அருகில் கிடந்த தேங்காய் உரிக்கும் இரும்பு கம்பியால் ஜினுவை தாக்கினார்.
அதில் மண்டை இரண்டாக உடைந்து ஜினு ஸ்பாட்டிலேயே பலியானார். விடிந்த பின்பு செல்வராஜ் போலீசில் சரணடைந்தார். போதை மகனின் கதையை முடித்த சம்பவம் சிலுவைபுரம் பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.